வணக்கம். இந்த மூவில ஒர்க் பண்ணதுக்கு எனக்கு எனக்கு சொல் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அஹ் முதல்ல மீடியா பீப்புள் நன்றி for coming here. Thank you so much to our producers Mister John sir and Raja sir and to our director Suresh sir for believing in me and giving me this opportunity to be a part of this wonderful team. Pugal, congratulations. He's an amazing co-star to work with. And uh, Karthik sir, uh, thank you so much. And my manager Radhika for introducing me to the team and uh, to the entire team. And special thanks to Yuvan Shankar Raja and Soori sir. Thank you for coming. Nandri.
ட்ரைலர்ல எனக்கு ஒரு ஷாட்டு ப்ளஸ் பாடல்களில் ஒரு ஷாட்டு போட்ட இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதே மேடையில் நிறைய தடவை நான் ஏக்கப்பட்டிருக்கேன், ஆதங்கப்பட்டிருக்கேன், கோவப்பட்டிருக்கேன். நம்ம ஷாட்டு ரெண்டு வேணும் வேணும்னு கொடுத்ததுக்கு நன்றி. ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நான் எடுத்துக்கிறேன். முதல்ல இயக்குனரை பற்றி சொல்லணும்னா, தயாரிப்பாளரை பற்றி சொல்லணும். தயாரிப்பாளர் ஏற்கனவே அன்னைக்கு கார்த்திகை சார் அறிமுகப்படுத்தும் போது அன்னைக்கு ஏற்கனவே நம்ம படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னார். அதனால தயாரிப்பாளர்களுடைய நன்றி. இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து ஃபைட்லாம் சேர்ந்து முதல் படம் காதலுக்கு மரியாதை, ரெண்டாவது படம் வேலையில வந்து ஒரு ஃபைட் ஹெல்ப்பராக வேலை செஞ்சேன். நைட் ஷூட்டிங், அந்த ஹீரோ வந்து ரோப்ல கட்டி மலையில எடுத்தாங்க. நைட்ல அங்கே ஒரு ஹெல்ப்பரா, ஃபைட்ல ஹெல்ப்பரா தான் வேலை செஞ்சேன். பகல்ல அடுத்த நாள் காலையில வந்து பொன்மனம் ஷூட்டிங் ஃபிலிம் சீட்ல, அதுக்கு கார்த்திகை சார் தான் மேனேஜர் அங்க இருந்து ஒர்க் பண்ணாரு. ஒரு லிங்க் அங்க கரெக்டா அமைஞ்சிருக்கு. அங்க நீங்க சொல்ற இப்ப வந்திருக்கிற கெஸ்டா வந்திருக்கிற நம்ம சூரி சாரும் அதுல இருந்த சூரிய சாருன்னு சொல்றதா அவர்களையும் சொல்றதா எல்லாம் வந்து என்ன சொல்றது தெரியல. சூரி சார் அதில் ஒர்க் பண்ணாரு. இந்த மாதிரி ஒரு பல பந்தங்கள் இந்த படத்துல இருக்கு. அதோடு இந்த படத்துல எனக்கு பூனைக்குட்டியோடு தான் பந்தமே தவிர புலிக்குட்டியோடு இல்லை. அதனால எனக்கு கொஞ்சம் பயம் இல்லாம நான் நடிச்சிட்டேன். ஆஹ் எல்லாரும் போன் பண்ணி போன் பண்ணி கேட்பாங்க, உடம்பு நல்லா பார்த்துக்கோ, உடம்பு நல்லா பார்த்துக்கோன்னு சொல்லுவாங்க. அதை டெஸ்ட் பண்றதுக்காக நான் ஊட்டியில ஒரு அஞ்சு நாள் இதுல நடிக்க போயிருக்கும்போது காலையில ஒரு அஞ்சு மணிக்கு பச்சை தண்ணியில கூட குளிச்சு பார்த்தேன். தண்ணிங்கிறது குளிக்கிற தண்ணி தான், தப்பா நினைச்சுக்க வேண்டாம். குளிக்கிற தண்ணியில பச்சை தண்ணியில குளிச்சு பார்த்தேன், ஏதாவது உடம்பு ஏதாவது ஆகுதான்னு பார்த்தேன். அப்படி எதுவுமே ஆகல. அந்த அளவுக்கு உடம்பு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்குது. அதனால இந்த படத்துல ஒரு மாபெரும் வாய்ப்பு கொடுத்த இயக்குனருக்கு தயாரிப்பாளருக்கும் நன்றி. இன்னொரு சின்ன ஒரு வளர்தல், நம்ம சார் கூப்பிடும் போது முத்துக்காளை மேடைக்கு வரவுன்னு கூப்பிடும் போது சிவாஜி படத்துல நடிச்சிருக்க அதுல ஒரு கருப்படம்னா என்னங்க கருப்பா இருக்குமா அப்படின்னு கேட்கும்போது நூற்றாண்டு விழா மண்டபத்துல ஆஹ் நகைச்சுவை நடிகர் மேடைக்கு வரவும் அப்படின்னு முதல் நாள் என்னை கூப்பிட்டாங்க. நான் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு அன்னைக்கு தான் நான் சந்தோஷப்பட்டேன். ஏன்னா நான் மனோகர டைலாக்கை தான் நிறைய கம்பெனில பேசி வாய்ப்பு கேட்டிருக்கேன். மாதா சிறை செல்ல வேண்டும், மனோகரன் மன்னிப்பு கேட்க வேண்டும், அதுவும் கோலமண்டபத்தில் அந்த குப்பமேட்டு கோட்டாரிடம் ஆணையிடுவது தந்தை. தந்தை அஞ்சாம் நெஞ்சகனை மகனாக பெற்றார், அருங்குணவதியை மனைவியாக அடைந்தார். அவர் பிற மறந்தது ஒன்றொன்று தாயே அறிவு, அதைத்தான் அவர் புற மறந்தார். இப்படிலாம் நிறைய பேசிதான் வாய்ப்பு கேட்டிருக்கேன். அந்த மாதிரி எனக்கு அந்த அந்த ஒரு பெரிய சந்தோஷம். நிகில் சார் என்னை முத்துக்காளை மேடைக்கு வரவுன்னு கூப்பிடும் போது அவர் வாயால கூப்பிடும் போது அந்த பேருக்கே ஒரு அழகு ஏற்பட்டது. அதனால அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, புலியோடு நடித்திருக்கும் எங்கள் கதாநாயகன் புகழ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. பெரிய ஹீரோவாக வருவதற்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அவரோடு என்னையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று இப்பவே ஒரு ரெக்யர்மெண்ட்டை வைத்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மாபெரும் வெற்றியை வாழ்த்துக்கள்.
பத்திய பத்திரிகையாளர்களுக்கும் வணக்கம். இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த சார் சுரேஷ் சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. சார் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க, ஒரு ஆடிஷன் இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆடிஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் அவர் ஆஃபீஸுக்கு போகிறேன். போகும்போது பார்த்த உடனே அவர் வந்து ஏதோ சின்ன பிள்ளை பொம்மையை பார்த்த மாதிரி என்னை பார்த்தாரு. சுற்றி சுற்றி பார்த்து ரொம்ப ஒரு மாதிரி ரசித்து பார்த்தாரு. எனக்கே ஒரு மாதிரி ஆச்சரியமா இருந்தது. நம்ம வந்து அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது, இப்போதான் வந்திருக்கோம், இவ்வளோ ஆச்சரியமா பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆடிஷன் பண்ணாரு. பண்ணும்போது அவர் சொன்னார், விஜய் பாஸ்போர்ட் இருக்கா அப்படின்னாரு. ஆ இருக்கு சார் அப்படின்னு. கண்டிப்பாக நம்ம வந்து ஃபாரின் போகிற மாதிரி இருக்கும், புலி கூடலாம் சண்டை போடுவீங்கல்ல அப்படின்னாரு. கொஞ்ச நேரம் உயிரே இல்லை. அதுவும் நான் வந்து கொஞ்சம் பெரிய உருவமா புலிக்கு ரொம்ப தோதா இருக்கும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். பண்ணலாம் சார், எது வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு தைரியம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஆடிஷன்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஓகே விஜய், நல்லா பண்ணுறீங்க, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் உங்களை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிங்க அப்படின்னா, நான் பண்ணுவேன் சார், கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாருக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவர் சொன்னார், நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து ஓப்பனிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கொஞ்ச நேரம் ஷாக் ஆயிடுச்சு. மெயின் வில்லனே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லும்போது இவ்வளவு சீக்கிரம் நான் இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. ரொம்ப நன்றி சார். நான் என்ன சொல்றதுனே தெரியல, அவ்வளோ ஒரு சந்தோஷம். அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக எனக்கு தூக்கமே வரல, என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் அப்படின்ட்டு. சார்கிட்ட வந்து அப்போ நான் வந்து ஃபுல்லாக தாடி வச்சிருந்தேன், யாத்திசை படத்துக்காக பெரிய தாடி வச்சிருந்தேன். நீங்கள் தாடி எடுத்தாதான் நான் வந்து என்னன்னு சொல்லுவேன் அப்படின்ட்டாரு. அப்புறம் அந்த டேரக்டர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு அப்புறம் தாடிலாம் எடுத்த உடனே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே சொன்னார். அதுக்கப்புறம் தான் எனக்கு தூக்கமே வந்தது. அதுக்கப்புறம் இங்கே பெருமைப்படுத்த வந்திருக்கும் அண்ணன் சூரியனனுக்கு ரொம்ப நன்றி, புகழண்ணனுக்கும் ரொம்ப நன்றி. அவர் வந்து அவர் கூட நடிக்கிறதுக்கு வந்து ஒரு ஃப்ரீயான ஒரு இடம் கொடுத்தாரு. விஜய் சூரியன் அண்ணன், நீங்கள் இது வந்து யோசிக்க வேண்டாம், ஃபைட் சீனில் கை பட்டுருமோ இல்லை கால் பட்டுருமோலாம் பயப்பட வேணாம், அதெல்லாம் ஜகஜந்தான், கண்டிப்பாக வந்து நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்தாரு அந்த இடத்துல. அதே மாதிரி முத்துக்காளை என்னன்னா, உங்கள் சைடு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, பார்த்துக்கலாம், அதை நான் ஒன்றும் தப்பாக எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா அவங்க வந்து மூத்த நடிகர்கள், நம்ம இப்போதான் உள்ளே போகிறோம், ஏதாவது நினச்சிப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருந்தது. அந்த பயம்லாம் இல்லாமல் தெளிவாக நடிக்கிறதுக்கான ஒரு இடத்த கொடுத்தாங்க, ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி. இந்த மேடைக்கு அழைத்து என்னை பெருமைப்படுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
தெரிவித்துக் கொள்கிறேன்.
எந்த ஒரு படம் உருவாகணும்னாலும் எந்த ஒரு கிரியேஷனுக்கும் அது ஒரு படைப்பை நம்ம ஸ்கிரீன் பண்ணதுக்கு மிக மிக முக்கிய காரணம் தயாரிப்பாளர்கள். அந்த விதத்துல இந்த படத்தை இவ்வளவு சிறப்பா எடுப்பதற்கு உறுதுணையாக இருந்து எங்களை படத்தை நல்லபடியா எடுத்து முடிக்க உதவிய தயாரிப்பாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இதுக்கு ஸ்பெஷல் கெஸ்டா வந்திருக்கிற மிஸ்டர் சூரி சூரி சார் வந்து எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும். சமீபத்துல நானும் அவரும் ரொம்ப நேரம் ஒரு பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் அவர் ஏன் இந்த மாதிரி ஒரு உயரத்துல இருக்காரு அப்படின்னு. ரொம்ப அடக்கம், எப்படி இது வந்ததுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப அடக்கம், நமக்கு கூச்சமா இருக்கும், நமக்கு அவ்வளவு மரியாதை கொடுப்பாரு. வாசல் வரைக்கும் வந்து அவர் இருக்கிற இடத்த பார்க்கும்போது இப்ப நான் அந்த இடத்துல இல்லை அவ்வளவு லெவல்ல இருந்தாலும் வாசல் வந்து கார் ஏத்தி விடுற அளவுக்கு வந்து வந்து ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய நபர், மிக திறமையானவர், மிக மிக நல்ல மனிதரா இருக்கிறாரு. அதை நான் வந்து அவருக்கு வாழ்த்து சொல்லும் போதெல்லாம் அதைத்தான் அனுப்புவேன் அடிக்கடி, நீங்க நல்லா ஆளா இருக்கீங்க, நல்லா ஆளா இருக்கீங்கன்னு. Keep it up sir, அது உங்களை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போகும், இன்னும் நீங்க பெரிய மிகப்பெரிய இடத்துக்கு போவீங்க. அதுக்கப்புறம் இந்த படத்துல இந்த படம் இன்னைக்கு ஓரளவு நல்லா தெரியறதுக்கு காரணமாக இருந்த என்னுடைய இருபத்தைந்து ஆண்டு கால நண்பர் யுவன் சங்கர் ராஜா. நானும் யுவனும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா ஃப்ரெண்ட்ஸு, சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லலாம். இப்படியே கழிச்சிங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷம் எங்களுக்கும் யுவனுக்கும். யுவனுடைய எல்லா நல்லது கெட்டதுலையும் நான் இருந்திருக்கிறேன். நாங்க போகாத ஊர் இல்லை, எவ்வளவோ விஷயங்களை நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்கிறோம். இந்த கதை முத முதல்ல நான் நாலு வருஷத்துக்கு முன்னால அந்த கதையை நான் ரெடி பண்ணேன். நாலு வருஷத்துக்கு முன்னால அந்த கதையை நான் ரெடி பண்ணதும் நான் ஃபர்ஸ்ட் போய் ரிஜிஸ்டர் பண்ண, பொதுவா ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நான் முதல்ல போய் சொன்னது யுவன் சங்கர் ராஜாட்ட தான். யுவன் கதை கேட்டு ரொம்ப எக்ஸைட் ஆகி நம்மளே பண்ணிடலாம், ரொம்ப நல்லா இருக்கு கதை அப்படின்னு சொன்னாப்ல. சரிப்பா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது அவர் மாமனிதன் ஒரு படம் வச்சிருந்தாங்க. அந்த படம் கொஞ்சம் அப்படியே டிலே ரிலீஸ் போயிட்டு இருக்குது. அப்ப என்கிட்ட சொல்றாரு, இல்லை சுரேஷ் கொஞ்சம் லேட் ஆகும் போல இருக்குது, என்ன பண்ணலாம் யோசிங்க அப்படின்னு. அப்ப ஹீரோ வேணும், நாலு வருஷத்துக்கு மேல புகழ் இல்லை. அப்ப அந்த கதையை எடுத்து கொண்டு போய் பேர் சொல்லலாம் தப்பு இல்லை, அவரும் நல்ல மனிதர் தான், மிஸ்டர் YogiBabu போய் இந்த கதையை நான் சொன்னேன்.
யோகிக்கு ரொம்ப கதை பிடிச்சிருந்துச்சு, பண்ணலாம் சார் அப்படின்னாரு. ஆனா ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, அவரால் ரொம்ப பீக் அவரால் வந்து பல்கா டேட் கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஏன்னா நமக்கு இந்த படம் அட்டஸ்டிச் எடுக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது சொன்னேன், சார் இது அட்டஸ்டிச் தான் சார் நல்லா இருக்கும். ஆமா ஓகே தான், பட் எனக்கு சூழ்நிலை, ஏன்னா அவருக்கு நிறைய பெரிய பெரிய படங்களுக்கு பத்து நாள் அஞ்சு நாள் மூணு நாள் பிரிச்சு பிரிச்சு கொடுத்துட்டே இருக்கிறாரு. எனக்கு பல்கா கொடுக்க முடியல. திருப்பி திருப்பி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கிறேன், யாரு ஹீரோ போடலாம் யாரு ஹீரோ போடலான்னு. அப்ப நான் அந்த குக் வித் கோமாளி ஷோலாம் பார்த்தது இல்லை பெரும்பாலும். அப்ப வீட்டுல ஒரு நாளைக்கு ஒரு ஷோவை போட்டு காட்டுறாங்க. அந்த ஷோல வந்து புகழும் ஆர்த்தியும் வந்து ஒரு ஷோ. அந்த ஷோல வந்து விவேக் சாருடைய ஆங்கர் அது. விவேக் சாரும் மிர்ச்சி சிவான்னு நினைக்கிறேன், இல்ல எல்ஒஎல் அது பேரு. அந்த ஷோவை நான் பாக்குறேன். பார்க்கும்போது என்னுடைய மனைவி சொல்றாங்க, இந்த இந்த இவரை பாருங்க, உங்க கதைக்கு எப்படி இருப்பாருன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு பர்டிகுலரா அந்த பாட்டி என்கிட்ட போட்டு காட்டுறாங்க. நான் புகழும் ஆர்த்தியும் டைலாக் பேசாமையே ரெண்டு பேரும் ஒரு ஒரு சின்ன ஒரு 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 போர்ஷன் நடிச்சிருப்பாங்க. அஸ் அ கிரியேட்டரா நான் வந்து யோசிச்சு பாக்குறேன், இது பிரமாதமா இந்த பையன் பண்றானேன்னு சொல்லிட்டு. இப்ப யாரு என்னன்னு எங்க வீட்டுல எல்லாம் சொல்றாங்க, இவர் பேர் புகழ், இவர் குக் வித் கோமாளி ஷோல நிறைய காமெடி எல்லாம் பண்றாரு, ரொம்ப பேரும் புகழுமா இருக்கிறாரு அப்படின்னுட்டு. அவன் நண்பர் மூலமா புகழ வர சொல்லி போரூர்ல ஒரு டீ கடையில உட்காந்து கதையை சொல்றேன். நானு கதையை சொல்லிட்டு சொல்றேன், ரெண்டு விஷயத்த நான் கன்ஃபார்ம் பண்றேன். யுவன் இந்த படத்துக்கு வந்து உண்மையான புலியை வச்சு எடுக்கிறேன், அடுத்து யுவன் சங்கர் ராஜா மியூசிக் அப்படின்னு சொன்ன ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டாப்ல. வந்து என்ன உண்மையிலே யுவன் சங்கர், ஆமா யுவன் சங்கர் ராஜா மியூசிக். அந்த கதை சொல்லி ஒரு வருஷம் நான் சில ப்ரொடக்ஷன்ல பேசுவேன், சொல்லுவாங்க, ஏன்னா நீங்க கொஞ்ச நாள் கழிச்சு படம் பண்றீங்க, இன்னும் ஒரு பெரிய ஹீரோவை பாருங்க, அவர் நியூ கமரு எப்படி நீங்க ட்ரை பண்ணுவீங்க. இல்லை இல்லை, எனக்கு அவர் கேரக்டர் கரெக்டா இருப்பாரு, கேரக்டர் கரெக்டா இருப்பாரு, என் மைண்ட்ல ஓடிட்டே இருக்குது. அப்ப மிஸ்டர் ஜோன்ஸை ஒரு சந்தர்ப்பத்துல தயாரிப்பாளர் அவரை மீட் பண்றேன் ஒரு நண்பர் மூலமா. அப்பா அவர்கிட்ட கதை சொல்றேன். கதை சொல்லி யாருங்க ஹீரோ அப்படின்னு கேட்டாரு. நான் புகழ் ஹீரோ அப்படின்னு. ஓகே சார் ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்னாரு. அவருக்கு ஸ்பெஷல் thanks இந்த நேரத்துல சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நான். அதுக்கப்புறம் புகழ் பத்தி பேசணும்னா, is very dedicated artist. ரொம்ப ரொம்ப டெடிகேஷன் வந்து அந்த கேரக்டர் வந்து இவர் கொஞ்சம் வந்து விவரம் தெரியாதவங்க நடிக்கணும் அந்த படத்துல. அதுக்கு சில ரெஃபரன்ஸ் படங்கள் எல்லாம் கொடுத்து இந்த படத்தெல்லாம் கொஞ்சம் நீங்க ஃபாலோ, ஏன்னா ஃபர்ஸ்ட் படம் பண்றாரு. ஏன்னா ஒரு படத்தை வந்து ஒரு ஹீரோவா ஒரு படத்தை வந்து ரெண்டு மணி நேரம் தூக்கி எடுத்துக்கொண்டு போகுதுங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏதாவது பிரச்சனையா? சோ ஒரு ஹீரோவா ரெண்டு மணி நேரம் ஒரு படத்தை எடுத்து கொண்டு போகுதுங்கிறது சாதாரண வேலை கிடையாது. அப்போ அதுக்கு அவருக்கு சில ரெஃபரன்ஸ் கொடுத்து இந்த இவங்க